என்னடா என்ன ஒரு கூட்டம்! ச்சே. இதுதான் பண்ணை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதுதான் பண்ணைவிளை பரிசுத்த திருத்துவ ஆலயத்தின் 100வது அசன பண்டிகை. கடந்த 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பண்ணைவிளை என்ற அந்த கிராமத்தில், தூத்துக்குடி மாவட்டம் பண்ணைவிளை கிராமத்தில் இந்த மாதிரி இந்த அசன பண்டிகை நடைபெற்றது. அதுக்கான வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இது. எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்தவங்களுக்கு 100வது அசன பண்டிகைங்கிறதுனால மட்டன் குழம்பு வச்சுருந்தாங்க. அப்புறம் சாம்பார், கூட்டு, இல்லை பாயாசம் கூட வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நிறைய பேர் இந்த அசனத்துக்கு வந்திருப்பீங்க. சப்போஸ் இந்த வருஷம் அசனத்துக்கு நீங்கள் வரலைன்னா, நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் அடுத்த வருஷம் உங்களுக்கு அசன பண்டிகை இதே நாளில் இருக்கும். செப்டம்பர் 28ஆம் தேதி பண்ணைவிளை பரிசு திருத்துவ ஆலயத்தில் இந்த ஆலய வளாகத்தில் வச்சு அசன பண்டிகை நடைபெறும். நீங்கள் உங்கள் குடும்பங்களோட நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். உங்கள் நண்பர்கள், உங்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் கூட்டுவாங்க இந்த அசனத்துக்கு. கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இந்த பண்ணைவிளை இந்த பரிசு திருத்துவ ஆலயத்தின் வரலாறு என்னவென்றால், இந்த பண்ணைவிளை என்கிற கிராமத்தை தேடி மிஷினரிமார்கள் வந்தாங்க. சிறப்பாக இந்த முக்கியமாக எமி கார்மிக்கல், எமில் ஜெபசிங் அவர்கள்லாம் இந்த பண்ணைவிளை கிராமத்தில் பண்ணைவிளை மண்ணிலிருந்து தோன்றி பல உலகமெங்கும் சென்று இந்தியா முழுவதிலும் கர்த்தருக்கென்று ஒரு மிஷினரிகளாக சுவிசேஷ பணிக்காக சென்றார்கள். அதுதான் இந்த பண்ணைவிளையுடைய ஸ்பெஷாலிட்டி. அதாவது இந்த பண்ணைவிளை பரிசுத்த திருத்துவ ஆலயம் வந்து ஒரு கிளை சபை. அதாவது பண்ணைவிளை பங்களா கிறிஸ்து ஆலயம் அது வந்து பக்கத்தில் இருக்குது. அந்த ஆலயம் வந்து பெரிய சபை. அந்த சபையுடைய கிளை தான் இந்த பண்ணைவிளை பரிசுத்த திருத்துவ ஆலயம். நீங்கள் அருகாமையில் தூத்துக்குடியில், அதாவது வட இந்தியாவில் கூட நீங்கள் இருந்தீங்கன்னா எங்கள் தூத்துக்குடி மாவட்டம் பண்ணைவிளை அந்த கிராமத்துக்கு வந்து ஆலய ஆராதனையை நீங்கள் வந்து ஆராதனையில் கலந்து கொண்டு கர்த்தரை ஆராதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பண்ணைவிளை பரிசு திருத்துவ ஆலயத்தில் வாரந்தோறும் 8:45 மணிக்கு காலை ஆராதனை வந்து 8:45 மணிக்கு நடைபெறும். அதே போல் தினமும் இரவு ஜெபம் உண்டு. அது வந்து சாயங்காலம் 7 மணிக்கு, இரவு 7 மணிக்கு இரவு ஜெபம் ஆலயத்தில் வச்சு நடைபெறும். அதற்கும் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். உபவாச ஜெபம் வந்து மூன்றாவது சனிக்கிழமை தோறும் உபவாச ஜெபம் நடைபெறும். 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் ஜெபம் நடைபெறும். நீங்கள் வந்து இந்த உபவாச ஜெபங்கள் ஆலய ஆராதனைக்கு வந்து நீங்கள் வருகை தந்து சிறப்பிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோதாங்க. அசனத்தில் சாப்பிட்டுட்டு நல்லா 3 ரவுண்டு கிட்ட நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு பாத்திரங்களெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு இப்போ வீடு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு ஆப்போசிட்டில் சர்ச்சு. நாங்கள் சர்ச்சில் சாப்பிட்டுட்டு அதுக்காக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நீங்களும் இப்போ நீங்கள் பார்க்கிறது வந்து நுழைவு வாயில். 100வது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு நுழைவு வாயில் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து ஜெபித்து எங்கள் ஆலயத்தை ஆசீர்வதித்து செல்லும்படி, ஆசீர்வதித்து ஜெபித்து செல்லும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.